எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, ஒரு அம்மா வந்து மக வீட்டில் இருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து 4-5 குழந்தைங்க இருக்காங்க. ஆனால் மக வீட்டில் தான் இருக்காங்க. அதில் வந்து பசங்களை பார்க்கணும் அப்படின்னு இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. எப்படின்னா, பையன் வீடு எல்லாமே தனித்தனி குடித்தனம், 4-5 பேர் இருந்தால் 4-5 பேருமே தனித்தனி குடித்தனம், வேறு வேறு ஊரில் இருக்காங்க. ஆனால் ஒரு மகனை பார்க்கணுன்னு இந்த அம்மா ரொம்ப ஆசைப்படுது. போய் பார்த்துட்டு வரணும் அந்த மகனை, எனக்கு அந்த மகன் மேலே ரொம்ப ஆசைப்படுதுன்னு பொண்ணு வீட்டில் இருந்துட்டு சொல்கிறாங்க. சரின்ட்டு பொண்ணு என்ன பண்ணுறாங்க, துணைக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சு என்ன பண்ணுறது கேட்டே இருக்காங்கன்ட்டு சரி ஆள் அனுப்பிச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு அனுப்புகிற நேரத்தில் மகன் அங்கே இல்லை, வீட்டில் இல்லை. மருமகன் என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு, நீ எதுக்குமா இங்கே வர்ற, நீ இப்படியெல்லாம் வரக்கூடாது, நீ எதுக்கு இங்கே வர்ற அப்படிங்க. நான் மகனை பார்க்குறதுக்கு தான் வந்தேன், மகன் வேலைக்கு போயிட்டாரு, எப்போ வருவாருன்னு தெரியாது, நீ இங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னா. வராமல் மகன் வீட்டுக்கு வராமல் என்ன பண்ணுறது அப்படின்னா, இல்லை நீ எதுக்கு இங்கெல்லாம் வர்ற, மறுபடியும் அந்த பொண்ணு அப்படி தான் சொல்லுது மருமகன் அப்படிங்குது. என்ன பண்ணுது, நீ இப்போ பைய கொண்டு வந்திருக்கிற, பைய தூக்கிட்டு நீ போ முதல்ல, இங்கெல்லாம் வர வேண்டாம், மகனை பார்க்கறதுனா மகன் வருவார் எப்பாவது வந்து பார்த்துக்கோ, நீ எங்கள் வீட்டுக்கெல்லாம் நீ வர வேண்டாம், பைய தூக்கி நீ போ மக வீட்டுக்கே அப்படின்னு அந்த பொண்ணு சத்தம் போடுறாப்புல. என்னம்மா இப்படி சொல்கிற, நான் என்னோடய மகனை பார்க்குறதுக்கு தான் நான் ஆசையாக அங்கேருந்து ரொம்ப ஞாபகமாக இருக்குதுன்னு வந்தேன் அப்படின்னு. இல்லை ஒரு கிளாஸ் பச்சை தண்ணியும் கூட கொடுக்காம அந்த பொண்ணு என்ன மருமக என்ன பண்ணுது, நீ போய் சேரு முதல்ல, இங்கெல்லாம் நீ என்ன இதுக்கு வர்ற, அந்த மாதிரியெல்லாம் நீ வர வேண்டாம், நீ முதல்ல பஸ் ஏறி போ, அவங்க யார் கூட கூட்டிகிட்டு போய் சேரு, இங்கே மகன் வந்தால் நான் சொல்லிக்கிறேன், இங்கெல்லாம் இந்தமாரி பைய தூக்கிட்டு இனிமேல் இங்கே இருக்கிற நினப்புலையெல்லாம் வந்துடாத அப்படின்னு. அப்புறம் இந்த அம்மா ஐயோ இது என்னடா இப்படி சொல்கிற அப்படின்ட்டு ஒரே அழுகைய, மகனை பார்க்கவும் கூட வரக்கூடாதா சாமி, ஏதோ ஒரு நாளைக்கு நான் இங்கேயே வந்து தங்குறதில்ல, நான் மக வீட்டுக்கும் கூட போயிடுறேன், ஏதோ மகன் வந்த ஆசைக்கு பார்த்துட்டு போயிடுறேன் அப்படிங்குது. இல்லை இந்த மாதிரியெல்லாம் நீ வர்றதுக்காகாது, நீ மகனாக அவங்க வந்தால் பார்த்துக்கோ, அவங்களா வருவாங்க தேடிட்டு உன்னை பார்க்குறக்கு, நீ இப்படியெல்லாம் வர வேண்டாமா, போய் சேரு, பைய எடுத்துகிட்டு மொதல் போ போ அப்படிங்கிறாப்புல பொண்ணு மருமக, சாரி நான் பொண்ணுன்னு சொல்லிட்டேன், மருமக அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் என்னடா அப்படின்னு தாங்க முடியாமல் அழுகையில் அந்த கூட போனவங்கள என்ன பண்ணுறாங்க, இப்படியும் சொல்லுவாங்களா அப்படின்ட்டு இந்த மாதிரி பேசுகிறாங்களே கேவலமாக, அந்தளவுக்கு எப்படி சங்கடமாக இருக்குமல்லங்க. அந்த அளவுக்கு பார்த்துட்டு ஒரு மாமியாவை இந்த மருமக இந்த மாதிரி இப்படியும் இந்த காலத்தில் பேசுகிறாங்களா அப்படின்ட்டு ரொம்ப அனுதாபப்பட்டு அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் என்னடா பண்ணுறது, மறுபடியும் பொண்ணு வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க. அப்புறம் பொண்ணு தான் சொன்னாங்க, நீ முதல்லையே போக வேண்டான்னு சொன்னால் கேட்கல, பேசாமல் இருமா அப்படின்னு நாங்கள் சொன்னோமல்ல, நீ கேட்காம போனதுனால தான் இந்த மாதிரி. ஆமாம் சாமி, என்ன பண்ணுறது, மகன் மேலே பாசம் போயிட்டேன், இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு அந்த அம்மா அங்கே போய் அழுதுட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு புலம்பு புலம்பு புலம்புதுங்களாமா. அதனால் வந்து எந்த காலத்துலேயும் சரி, எந்த காலத்துலேயும் சரி, எப்படி வேணாலும் நடக்கலாம். பையனாகட்டும் பிள்ளையாகட்டும் எப்படி வேணாலும் பெரியவங்களா பார்த்து இப்போ பார்க்கறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் நம்ம தான் பார்த்து இருந்துக்கணும். வயசானவங்க நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போக வேண்டியது. என்ன பண்ணுறது, மனசு நம்மளுக்கு கேட்குறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. வணக்கம்.